வணக்கம் மக்களே. லாஸ்ட் வீடியோவில் வந்து 1 to 1 Salem to Bangalore timing பார்த்துருப்பீங்க. இது வந்து 1 to 5, அதாவது வந்து சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூர் வழியாக போகிறது. 5 ஸ்டாப் நிற்கும். டைம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நான் 4 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். டைம் ஃப்ரம் சேலம் வந்து காலையில் 12:05, 1:45, 2:30, 3:05, 4:20, 5, 5:45, காலை 6:11, 6:45, 9:10, 9:35, மதியம் 12:07, மதியம் 1:05, 2:05, 3:40, 4:32, 5:10, மாலை 6:25, இரவு 7:30, இரவு 9, இரவு 10, இரவு 10:30, இரவு 10:55. கடைசி பேருந்து வந்து 11:30. பெங்களூர்லேருந்து காலையில் 12:15, 1:15, காலை 3:15, 4, 4:25, 4:40, காலை 5:15, 6, காலை 7:10, காலை 8:15, 9:15, காலை 10, 10:45, 11:10, மதியம் 12, 12:30, மதியம் 2:40, 3:15, மாலை 6, மாலை 6:50, இரவு 8, 9:30, 10:20. கடைசி பஸ் வந்து 11 மணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரூட்டில் டைமிங் வேணுன்னா போடுங்க, நான் வீடியோ போடுறேன். Thank you.